ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து சந்திரசேகரை ஹக் பண்ணி அழுகுறாரு. நான் போய் பொன்னியை சந்தேகப்படுவேனா, எல்லா பிரச்சனைக்கும் பொன்னிக்கு கூட இருந்தது நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் சொல்கிறாரு, பொன்னி இப்படி பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நீ சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் அம்மா வந்து பொன்னி தான் எல்லாமே பண்ணான்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவள் லைஃபே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகமும் சந்திரசேகரும் சக்தியை சமாதானப்படுத்துறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிப்போம், பொன்னியை இங்கே இருக்க வச்சிடலாம், போக போக எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டாளான்னு சொல்லிட்டு. அவள் எந்த தப்பும் பண்ணல, அதெல்லாம் நிரூபிச்சுட்டு தான் இங்கேருந்து போவேன்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா சொல்கிறாங்க, பொண்ணு வந்து உன்னைய தான் சுற்றிட்டு இருப்பா, அவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதுதான் உனக்கு நல்ல டைம், சக்தி கூட எப்படியாவது நெருக்கமாயிடுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. சிவானி வந்து பொண்ணுக்கிட்ட தலை வாரதுக்காக வராங்க. அந்த பிளேஸ்க்கு பவானி வராங்க. நான் வாரி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி கிட்ட வந்து ரொம்ப ஹாஷாக நடந்துக்கிறாங்க. பவானி வந்து சிவானிக்கு ஊட்டி விடுறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம், நான் பொன்னியத்தை கிட்ட போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சிவானி அடிக்க வராரு. பவானி வந்து பாலையாவது குடிச்சிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. பாலை வந்து சிவானி தட்டி விட்டுறாங்க. பவானி வந்து நீ ஒன்றும் சாப்பிட வேணாம், நீ ஸ்கூலுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து கூப்பிட்டு போக சொல்றாங்க. சுந்தரம் வந்து சிவானி கிட்ட ரொம்ப ஹாஷா நடந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ பொன்னியத்தை கூட எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாடியில இருந்து பொன்னி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. Thank you.